அதை இவர் பாணிக்கு மாத்தி எப்படி ஒரு வைப்போட கொடுத்தாரு காதல் சங்கதி சொன்னாலே அப்படின்னு பரபரப்பா நான் இந்த படத்துல நடிச்சது எதுக்குன்னா அந்த இங்க வந்துடும் அப்புறம் அப்படியே பின்னால தள்ளி விட்டு ஸ்ரீகாந்த் தேவாவோட பாட்டெல்லாம் கேட்டாலே ஒரு மாதிரி இந்த கோமா ஸ்டேஜ்ல இருக்கவங்க கூட அந்த இதெல்லாம் பிச்சு போட்டு இந்த வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த பம்பரக்கண்ணாலைங்கிற பாட்டு சந்திரபாபு ஐயா பாடினது அதை இவர் பாணிக்கு மாத்தி எப்படி ஒரு வைப்போட கொடுத்தாரு கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே அப்படின்னு பரபரப்பா ஆக்கி அவர் வந்து எப்பயுமே ஒரு மெஷின் மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அருமையான இசையமைப்பாளர் அவருக்கு அவர் இருக்கிற இடம் பூரா அப்படியே வைப்ரேஷனோடு இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல இசையமைப்பாளர் அதே மாதிரி நம்ம முரளி சார் அவருடைய குரலுக்கு நாங்கள்லாம் மிகப்பெரிய ரசிகர் இப்படி மேடையில் எல்லாரும் இந்த மாதிரி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம பல படங்களில் ஹீரோயின்லாம் பேசி கேட்டிருக்கோம் சிவாமந்த் அப்படியே ஃபுல் ஹேரோட தான் வருவாங்க அந்த ஹேர் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கேன் அதை பின்னால் அப்பப்போ தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க நான் இந்த படத்தில் நடித்தது எதுக்குன்னா அந்த ஹேர் இங்கே வந்துடும் அப்புறம் அப்படியே பின்னால் தள்ளி விட்டு நான் அதை பேசாமல் இழுத்து ரப்பர் பேண்டு போட்டு பேசாமல் இருந்திருக்கலாம் ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் அதை ஏன் இப்படி பின்னாடி அது ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு ஆனால் நம்ம காயத்ரி ரம்மா வந்து எவ்வளோ அழகாக ஒரு தமிழ் பொண்ணு மாதிரி ஜட பின்னி கிளிப்பு வச்சு அந்த வேலையே இல்லாமல் அவங்க பேசின தமிழும் ரொம்ப அழகாக இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க என் பையன் நடித்த படத்துக்கு நானே பேசுகிறது எப்படின்னா என் மகன் என் கிளாஸில் இருக்கான் அவன் பேப்பரை நான் திருத்துகிறப்ப எப்படி இருந்திருக்கேன் யோசனை பண்ணி பாருங்கள் அவன் என்ன எழுதினாலும் மார்க் போட்டு தான் ஆகணும் காரணம் இதே மாதிரி தான் ஒரு அப்பா தன்னுடைய மகன் பேப்பரை திருத்திக்கிட்டு இருக்காரு தமிழ் வாத்தியார் அவர் என் பக்கத்தில் உட்காந்து திருத்திக்கிட்டு இருக்காரு மாத்திரை என்றால் என்ன அப்படின்னு இங்கே இலக்கணத்தில் ஒன்று இருக்குது எழுத்தினுடைய அந்த டைமிங் இக் அப்படிங்கிறது அரை மாத்திரை காங்கிறது ஒரு மாத்திரை காங்கிறது ரெண்டு மாத்திரை அப்படிம்பாங்க அதை சொல்லி எழுதணும் மாத்திரை என்றால் என்ன எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக மறந்துட்டான் படிச்சத அவனுக்கு தெரிஞ்ச மாத்திரை எழுதியிருக்கான் மாத்திரை என்பது நோய் வந்தால் கொடுக்கப்படும் ஒரு வில்லை இது அரசாங்க மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும் மெடிக்கல் ஸ்டோரிலே காசு கொடுத்தால் தான் கொடுப்பார்கள் அரசாங்க மருத்துவமனையில் கொடுக்கப்படும் மாத்திரையில் தானா ஆனா என்று எழுதியிருக்கும் இதுதான் மாத்திரை அப்படின்னு எழுதிட்டான் ஆனா உண்மையிலே அவனுக்கு மார்க் கொடுத்துதான் தான் தமிழ் இலக்கணத்தில் மாத்திரை என்றால் என்னென்ன கேட்டிருந்தாங்க இல்ல மாத்திரன்னு கேட்டிருந்தா எழுதியிருந்தான் பெத்த பெ ரைட்டு போட்டு மார்க்கை போட்டேன் அஞ்சுக்கு அஞ்சு இப்போ என் பையன் நடித்த படத்துக்கு நானே போய் பாராட்டி பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்காது ஆனால் இருந்தாலும் ஒரு பேச்சாளருங்கிற முறையில் என்னை கூட்டு வந்து ரொம்ப அருமையாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என் முன்னாடியே பேசினாரு ரொம்ப சந்தோஷம் இந்த ரெண்டு அப்பா அம்மா இன்னைக்கு மேடையில் ஒன்றா இருக்கும் நான் என் பையன் தேவாய்யா அவருடைய சன்னு ரெண்டு தலைமுறையும் ஒரே இடத்துல சந்தித்தது ரொம்ப சந்தோஷம் நம்ம தேனிசைத்தன்ற தேவா சார் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப ஒன்றுக்குள்ள ஒன்று காரணம் அவரோட பாட்டை சொல்லி தான் பயங்கர பட்டிமண்டத்தில் ஹிட் ஆனோம் லாலா கேடோ கண்ணே கங்கம்மா இடுப்பை சுத்தி திருப்பி பா அரம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு கவிஞர் வாலி ஒரு பெண்ணை பெருமைப்படுத்துவதற்காக எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தோம் லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கண்டும் இடம் டோல் என்றால் அடுப்பு டப்தி என்றால் மாவு வைக்கும் டப்பா இப்படி அல்வா க அடுப்பிலே வேலை செய்யும் கங்கம்மா என்ற பெண்ணே உன்னுடைய இடுப்பை அடிக்கடி திருப்பிப்பார் ஏனென்றால் ஸ்டவ்விலிருந்து தீ உன் சேலையில் பற்றி விடக்கூடும் என்பதற்காகத்தான் கவிஞர் வாலி லாலாக்கு டோல் மா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி என்று எழுதியதன் நோக்கம் இதுதான் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் உண்மையா வாலி வந்து என்னை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு சத்தியமா நான் இப்படி நினைச்சு எழுதவே இல்லடா ஏன்டா இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்படி அறுத்தம் சொல்லி உசுர வாங்குறீங்க அப்படின்னாரு அந்த பாட்டு தேவானியம் பாட்ட அன்னைக்கு தொடங்கினதான் பஞ்சுட்டீல கட்டி பச்சை ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு வாரியா அடவாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிதறிஞ்சாக்க வாரே பொங்க சிங் சா சிங் ரெண்டு பாட்டையும் ஐயாதான் மியூசிக் போட்டார் ரெண்டுமே எதிலிருந்து எதை கொண்டு வந்து மேட்சிங் பண்ணியிருக்காரு பாருங்க அவர் வந்து வெறும் கானா பாட்டு வெறும் குத்துப்பாட்டு மட்டும் இல்ல கர்நாடக சங்கீதத்தில் அவர் எழுதி அவர் இசையமைத்த பாடல்களுக்கு நான் மிகப்பெரிய அடிமை ஆனந்த பைரவிங்கிற ராகத்துல ஹரிகரன் பாடியிருப்பார் கொஞ்ச நாள் பொரு தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவ பாட்சா படத்துல அந்த பாட்டு வர்ற சீன் இருக்கு பாருங்க ரஜினி சார் வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் இடம் எனக்கு பேர் இருக்கு காதல போய் சொல்லுவாரு பாட்சா அப்படின்பாரு தங்க மகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தாள் அப்படின்னு சொல்லி அந்த கம்பீர நாட்ட ராகத்துல உண்மையிலே அவர் கர்நாடக சங்கீதத்திலும் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர் இன்னைக்கு அவர் கர்நாடக சங்கீதத்துக்காகவே ஒரு படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு அந்த படம் மிகப்பெரிய சங்கராபரணம் மாதிரி வெற்றி அடையணும்னு சொல்லி நம்ம தேவாசாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த படத்துக்கு அவர்தான் உண்மையிலே ஹீரோ அதனால அவருடைய பாட்டை பத்தி ஒரு தனி பட்டிமன்றம் போடலாம்னு நான் ஆசைப்படுறேன் அவர் கூட அவருடைய இசைக்குழுவோட வச்சு மெல்லிசை மன்னரும் நகைச்சுவை தண்டலம்னு எம்எஸ்வி ஐயா கூட ஒரு பதினாலு வாரம் விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணான் இனி அடுத்து தேனிசை தென்றலும் நகைச்சுவை தென்றலும் சொல்லி நானும் தேவா சாரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை அந்த கனவை வந்து நனவாக்கணும்னு ரொம்ப ஓ அது மாதிரி அவர் இன்னைக்கு மேடையில் இருந்தது ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம இயக்குனர் திரை திரைக்கதை மன்னன் ஐயா கே பாக்கியராஜ் அவருடைய படத்தில் வந்து ஒரு மறக்க முடியாத வாசகங்கள்னு நிறையா இருக்குது அதில் அவர் படத்தில் இருக்கக்கூடிய அந்த மறக்க முடியாத காட்சிகள்னு நிறையா இருக்கும் இயக்குனர் கே பாக்கியராஜுன்னு அந்த போடுற இடம் பார்த்தீங்களா அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும் இது ஆளு படத்தில் அவர் சொந்த குரலில் பாடியிருப்பாங்க ஐயா பச்சை மேல சாமி ஒன்னு உச்சி மேலே எடுடா தம்பி மேலாம் கொஞ்சம் போட்டு தாளாம் கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க அப்ப இவருக்கு சாமி வரவே வராது சாமி வர்றது சாமி வருது வருது சாமி வருதுன்னு ஆடுற அப்படிம்பாங்க ஆடவே மாட்டேன் வரல வராம நான் எப்பட வரலடா சாமி அப்படின்னு பின்னால ஒரு ஊசியை வச்சு பேக்ல ஒரு குத்து குத்தி விடுவாங்க சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு அந்த ஊசி குத்தி அவர் ஆடணுன்னு சாமி வந்துருச்சுன்னு எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க இயக்கம் கே பாக்கியராஜ் அப்படின்னு போடுவாரு ஒவ்வொரு படத்துலையும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இன்னொரு படத்துல ஒருத்தன் வண்டியில நிறைய பாரம் ஏத்தி இழுத்துட்டு வருவான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வரதை பாத்துட்டு இவரும் சேர்ந்து இழுக்கிறேன்ட்டு அப்படி எழுப்பாரு அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்கிறேன் இவரு மட்டும் மேலே அப்படியே தொங்கிட்டே இருப்பாரு அப்ப போடுவாரு இயக்கம் கே ஒரு தன்னுடைய வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்க ஐயா கே பாக்கியராஜ் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னது பெரிய சந்தோஷம் அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பேட்டி எடுக்க ஒரு பத்திரிகை நிருபர் போனாரு அந்த தலைவர்கள் எல்லாம் தூங்கி விட்டார்கள் ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு தலைவர்கிட்ட போறாரு ஆனா அவர்கிட்ட பத்து மணிக்கே வர்றேன்னு சொல்லியிருந்தாரு ஆனா பன்னெண்டு மணிக்கு அந்த நிருபர் போறாரு அந்த தலைவர் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு அப்ப வந்து நான் பத்து மணிக்கு வர்றேன்னு சொன்னேன் பன்னெண்டு மணிக்கு வர்றேன் இன்னமும் முழிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னு அந்த தலைவன் சொன்னான் என் மக்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் விழிக்கவில்லை அவர்கள் விழிக்கும் வரை நானும் விழித்துக் கொண்டேதான் இருப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவர் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை பி ஆர் அம்பேத்கர் அவர்கள்தான் இன்னைக்கு சாத சாதாரண சமூக நீதிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என் அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த இசை வெளியீட்டுக்கு வருகை தந்தது ரொம்ப எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இந்த என் அன்பு சகோதரர் வன்னிய அரசு உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு கம்பாரிசன் மட்டும் அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கான் நின்று வாசம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேளம்பான் உட்காந்து அடித்தோம்னா அதுக்கு பேர் தவில் அவர் பெரிய வித்வான் இவர் வந்து குச்சியை வச்சுட்டு அடிப்பார் அவர் நையாண்டி மேளான் அவருக்கு பேர் அதே மேடையில் உட்காந்து தாக்கிட்ட தாக்கிட்ட தக்கிட்ட தாக்கிட்டேன்னு அடிச்சா ஆஹா பெரிய வித்வான்றா தமிழ் வித்வான் அப்படிம்பாங்க அதே மாதிரி நாயனா கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஓதுவார். அதுக்கு பேரு நாயனம்பாங்க அதையே மேடையில் உட்காந்து நாகோசுர வித்வான் அவருக்கு பேர் அதே மாதிரி நம்ம ஆழி இசைக்குழு அட்டாடா பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே அந்த தப்பாட்டத்துக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கான் ஆனா எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் போட்டு நார்த் ஸ்டார் ஷூ போட்டு அவங்க வாசித்த அந்த அழகு கலை ரொம்ப அந்த எழிலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்கலாம் அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது வந்து இந்த அருமையான இசை நிகழ்ச்சியில தப்பாட்டங்கிறது எல்லா இடத்துலயும் அந்த தப்பு இசை வந்துகிட்டே இருக்கும் இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்துல ஒரு பாட்டு போட்டிருப்பாரு ரேவதி டான்ஸ் ஆடி இருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ரா நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம் அதுல இடையில வரும் தப்பாட்டான் ஜகன ஜகன ஜம் ஜம் ஜகன ஜகன ஜம் சம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜம் ஆனா அதுல ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க ஆனா இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இசையிலிருந்து கிளம்பியதுதான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்துல ராமராஜன் ஐயா பாடுறப்ப ஒரு காதல் பாட்டுல ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் பறை ஜிஞ்சனக்கு ஜெனக்கு நான் சொல்லி தர்றேன் கணக்கு அப்படின்னு அதனால எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன் தமிழன் மன்ற மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பற இசைதான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு அதனாலதான் திருக்குறள்ல குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டுலையும் பாருங்க சிறப்பு நகரம் இருக்கு முழவு அப்படிங்கிற வார்த்தையிலே சிறப்பு நகரம் இருக்கும் இந்த மூன்று கருவிகளும் பாருங்க குழல்ங்கிறது ஊதுர கருவி யாழ்ங்கிறது கம்பி கருவி முழ முழவுங்கிறது தோல் கருவி இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு நகரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழ் இனம்தான் அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை அதனால அந்த மிருதங்கத்திலாம் பார்த்தீங்கன்னா வார் பிடிக்கிறது சுதி சேர்க்கறதுன்னெல்லாம் சொல்லுவாங்க பறையில எல்லாம் சுதி சேர்க்கறது ஒன்றும் கிடையாது நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க டங் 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 இன்னைக்கு பணியில் இருந்ததுனால தான் தண்டாங்க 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 எழிலோடாது ரொம்ப டப ஒரு நெருப்பில் மட்டும் காட்சி இருந்தால் இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கான் அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாயேஸ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பார் ஏன்டா அம்பே சண்முகம் சொல்கிறான் மகாராஜா ஓதுறது கூப்பிடுறாரு வர்றாடா வேண்டியமா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டு இருக்காரு வந்துட்டு இருக்காடா பேசிகிட்டே இருப்பார் அப்ப பாலையா இந்த நரம்பு எல்லாம் சரியா போதும்டா அப்படிம்பார் அந்த நாயச நரம்பு புயல வார் பிடிச்சாம்பார் அந்த மிருதங்கத்துல சுருதி சேர்க்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு ஆனா பற இசைக்கு அப்படிலாம் இல்லை மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பற இசை விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு செய்திகளை அறிவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இசை இந்த பற இசை எங்க ஊர்ல இந்த பற இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா ரெண்டு குரூப்புக்கு இடையில திருவிழாவில் சண்டை வந்துருச்சு என்ன நான் அடிச்சு கொள்ளாமடமாட்டா விட கே கே கத்திக்கிட்டு இருக்கான் அதுங்க எங்க ஊர் நாட்டாம்கார் வந்தாரு எப்புற அவங்களை ஸ்டாப் பண்றதுன்னா பர இசை கலைஞர்களை ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் இருந்தாங்க வாங்க ஜி என் வேலுச்சாமி குரூப் அவங்க வந்து சப்பரத்துல வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க இங்க வாங்க இந்த ரெண்டு பேர்த்து கேட்டையில் அடிங்க எல்லாரும் அப்படின்னு ஒன்னா ஜிக்சக்கு ஜஞ்சக்கு ஜச்சு ஜஞ்சக்கு ஜச்சக்கு ஜஞ்சு இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுறது இவனுக்கு கேட்கல திருப்பி சண்டை போடுவேன் அடிச்ச அட்டில இதன் பேசுறது அவனு பேசுறது சண்டை அவன் பாட்டுக்கு போயிட்டான் நாட்டா கார பாத்தான் ஐயா எல்லாத்துக்கும் அறிவிக்கிறதுக்கு தான் பறைய பயன்படுத்துவாங்க நீ சண்டைக்கு சமாதானத்துக்கு பறைய பயன்படுத்தின ஒரே ஆள் நீதாயான் அதனால இது போர் பறை மட்டும் இல்ல போர் நடப்பதற்கு போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ஒரு ரசிக எங்க ஐயா தேனிசை தென்றல் தேவான்னு சொன்னாங்க நான் அதை மாத்தி சொல்றேன் சூப்பர் ஸ்டாரோட ஒரு ரசிக ஐயா இல்ல தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காரணம் அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர் நான் சாகும்போது இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும் போது கூட தேவான பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்கிறேன்னா எப்படிப்பட்ட ரசிகர்களையெல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் சம்பாத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர் தான் இந்த படத்தினுடைய என் மகனை விட அவர் தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல நல்ல வாய்ப்பை கொடுத்த என்னுடைய வணக்கத்தை சொல்லி எங்களுடைய அழைப்பை எங்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் இந்தியா அப்படிங்கிற அந்த கூட்டணியில் இந்தியாங்கிற அந்த இந்துல மேல இருக்கிற ஒரு புள்ளி இருக்கு பாருங்க அந்த புள்ளி தான் என் அருமை சகோதரர் தொல் அவர்கள் அந்த புள்ளி எடுத்துட்டா இனதியான் மாறிடும் அதனால் இந்தியாங்கிற அந்த வார்த்தையில் இருக்கும் புள்ளிதான் என் அருமை சகோதரர் கருப்பு சிவப்பு நீலம் மூன்றும் சேர்ந்து இந்த இந்தியாவில் சமூக நீதியை கொண்டு வரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் எங்கள் அருமை சகோதரர் தொல் திருமா அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தற்காக பலமுறை அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த டீம் சார்பாக நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்